வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அப்பொழுதுதான் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய தினத்தின் விசேஷங்களை முதலில் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய தினம் சந்திர கிரகணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சந்திர கிரகணமானது நமது பரத கண்டத்தில் இந்தியாவில் முழுமையாக கண்டிப்பாக எந்த இடத்திலும் தெரியாது. ஆகவே இன்றைய தினம் சந்திர கிரகணத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே அனுஷ்டிக்க தேவையில்லை, கடைபிடிக்க வேண்டாம். சந்திர கிரகணம் என்பது நமக்கு தெரியாததுனால யாரும் தயவு செஞ்சு கடைபிடிக்க வேண்டாம். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலமானது காலை காலை முதல் பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை கிரிவலம் செய்ய வேண்டும். இன்றைய தினம் முக்கியமான விசேஷமாக கருதப்படும் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னாக்க தம்பதிகளாக உள்ள தெய்வங்கள், அதாவது தெய்வானையை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார்.
பரமேஸ்வரனுக்கும் பார்வதிக்கும் திருமணமானது இன்றுதான் நடந்தது. நாராயண பெருமாளுக்கு லக்ஷ்மியுடன் திருமணம் நடந்தது. பிரம்மாவிற்கு மகா சரஸ்வதியுடன் திருமணம் நடந்தது. அவ்வளவு விசேஷமான நாள். இதை பற்றி நமது சேனலிலே பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற ஒரு வீடியோ பதிவானது போட்டுள்ளோம். அனைவரும் அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஹோலி பண்டிகை, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அனைவருக்குமே இன்றைய பங்குனி உத்திரம் மற்றும் ஹோலி பண்டிகை நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது சிசர ருதௌ, மாசமானது பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே, பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. இன்றைய திதியானது பௌர்ணமாசியாம், பௌர்ணமி திதி, பதினேழு நாழிகை பதினேழு வினாடி, அதாவது பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு கிருஷ்ணபட்ச தேய்பிறை பால்குண பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பால்குண பகுள பிரதம்யாம் பிரதமை திதி. இன்று பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு மேல் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இந்த பிரபஞ்சத்தில் அதாவது கலியுகத்தில் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் இவற்றை நாம் செய்தோமேயானால் அவர்கள் மிகவும் சந்தோஷமடைந்து பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனாலும் பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமது குடும்பத்தையும் நமது இனி வரக்கூடிய நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். இது உண்மை. இன்றைய வாசரமானது இந்து வாசரை, சோம வாசரை, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபுல்குனி நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் பன்னிரண்டு நாழிகை இருபத்தி ஏழு வினாடி, காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். அதாவது இன்று இந்த பங்குனி மாதம் உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் இந்த பூலோகத்தில் ஜனனம் எடுத்த அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நாம் ஜனனம் எடுத்தோமோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது கண்டிப்பாக நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷமானது பங்குனி உத்திரம், ஹோலி பண்டிகை. கிரிவலம் செய்யும் நேரம் காலை முதல் பிற்பகல் ஒரு மணி பதிமூன்று நிமிடம் வரை. இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் முதல் மூன்று மணி பதினெட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒரு மணி பத்து நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷக் நட்சத்திரம் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷக் நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷக் நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.